நான் ரேஷன் கடை அரிசியில் இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக லட்டு மாதிரியே இருக்குதுங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த லட்டு செய்கிறதுக்கு நம்ம ரேஷன் அரிசியில் இந்த மாதிரி குண்டு அரிசி போடுவாங்க. நீங்கள் குண்டு அரிசி இல்லைன்னா நார்மல் அரிசி கூட எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி டம்ளரில் 2 டம்ளர் போட்டேங்க. இந்த மாதிரி கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கழிஞ்சிக்கோங்க. ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிடுங்க, சுத்தமாக கழுவிடுங்க. எதுக்கு உப்பு போடுறோம் அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நமக்கு வந்து டக்குன்னு எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. அதுக்காக தான். இந்த மாதிரி ஒரு 4-5 முறை கழிஞ்சிட்டேங்க. கழிஞ்சிட்டு அரிச்சிக்குங்க. ஏன்னா அப்போ தான் அதில் கல் ஏதாவது இருக்கும். அதனால் ரேஷன் அரிசினால கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கல் மண். அதனால் நல்லா அரிச்சிட்டு இந்த மாதிரி வடிதட்டில் வந்து வடிய விட்டுருங்க. இது ஒரு மணி நேரம் வடிக்கிட்டுங்க. அப்படி நீங்கள் வடிதட்டு வடிக்க முடியலனாலும் வெயிலில் வச்சிட்டிங்கன்னா 1 மணி நேரம் வெயிலில் வச்சுருங்க, நல்லா காஞ்சிரும். பாருங்கள், 1 ஹவர் ஆனோடனே நல்லா ட்ரையாக காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை வறுக்கலாங்க. பொன்னிறமாக ஆகிற வரலும் வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். இவ்வளோ அடுப்பு மீடியம் சைஸில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. அதிகமாக வச்சிடாதீங்க அடுப்பை, ஏன்னா கருகி போயிடும். கருகவும் கூடாது, ஆனால் பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா கைவிடாமல் கிளறணுங்க. நீங்கள் புதுசாக பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வருங்க. மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்குங்க. இது நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா அரிசி வந்து பொரிஞ்சு வரும், வெடிக்கும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கலாங்க. இது வறுத்துருச்சு அப்படிங்கிறதுக்கான எப்படி தெரிஞ்சுக்கிறது தெரியல, தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும், சவுண்டு கேட்குதுங்களா? இங்கே பாருங்கள், வெடிக்குது. இந்த மாதிரி வந்ததுன்னா நிறுத்திடலாங்க. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம ஆற விட்டுறலாங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வந்து ரவை பதத்துக்கு அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. மிக்சியில் போட்டு அரைக்கலாம். நான் கொஞ்சமாக போட்டுனா மிக்சியில் போட்டு அரைச்சேன். நீங்கள் நிறையா போட்டு செய்யணுன்னாலும் மெஷினில் கொடுத்து கூட 1 கிலோ அந்த மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் மெஷினில் கொடுத்தும் செய்யலாங்க. இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரவை இல்லை, ரவையை விட கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி போட்டேங்களா, அதே 2 டம்ளர் அளவு வெல்லங்க. நான் பாகு வெல்லம் எடுத்துருக்கிறேன். நல்லா இனிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன வெல்லம் உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணுன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கோங்க. எந்த இதில் எடுக்கிறீங்களோ அதில் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து பாகெல்லாம் காய்ச்ச தேவையில்லைங்க, சும்மா வெல்லத்தை கரைச்சி வச்சுக்கலாம். இதே டம்ளரில் நம்ம வந்து 2 டம்ளர் தண்ணி எல்லாம்.
கொஞ்சம் நம்ம வந்து இதுக்கு பொட்டுக்கடலை போட்டு வறுத்துக்கலாங்க. இதை நம்ம வந்து பொடி பண்ண தேவையில்லை, லேசாக வறுத்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்குறேங்க. இப்போ இந்த நெய்யில் இதில் நம்ம ஒரு 10 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாங்க. நல்லா முந்திரி பருப்பு வறுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ கொஞ்சம் ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேங்க, அதையும் போட்டுக்கலாங்க. இது நம்ம விருப்பம்தாங்க. தேங்காய் துருவியும் போடலாம், தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் போடலாம். நல்லா வறுத்துக்கலாங்க. உங்கள்கிட்ட டெசிக்னேட்டட் கோகனட் இருந்தால் போட்டுக்கோங்க, அதுவும் போடலாம். நல்லா நெய்யில் வறுத்துக்கலாங்க. தேங்காவை ஈரப்பதம் போகிற வரை நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம பொட்டுக்கடலை வறுத்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம வறுத்தாச்சு, லேசாக வறுத்துக்கலாம். அது நல்லா வறுபட்டுருச்சுங்க. பொட்டுக்கடலை, தேங்காய், முந்திரி எல்லாமே வறுபட்டுருச்சு நெய்யில். நம்ம இப்போ வந்து இந்த பக்கம் வெல்லம் காய்ச்சிருக்கிறோம் இல்லைங்களா, நல்லா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை எடுத்து ஊற்றிக்கலாங்க, வடிச்சுக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து நம்ம தூள் சும்மா நல்லாயிருக்கும். இது நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறலாங்க. ஏன்னா ஒரேடியாக போட்டு கிளறுனா கட்டி பிடிச்சிக்குங்க. அதுக்காக சிம்மில் வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அடுப்பை நிறுத்திட்டு கூட போட்டு பண்ணுங்க. அடுப்பு நீங்கள் சிம்மிலேயே வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி, ஏன்னா நம்ம ஆல்ரெடி நல்லா அரிசியை வறுத்துட்டோம் இல்லைங்களா, அதனால் வேகிறதுக்கு அதிக நேரம் நமக்கு வேகாது. இந்த பதம் வந்தோடனே நிறுத்திடுங்க அடுப்பை. கரெக்டான அளவு தண்ணி ஊற்றி நம்ம இங்கே வச்சிங்கன்னா பதம் வந்து கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்படி ஒட்டுனா கையில் வச்சோம்னா ஒட்டவே ஒட்டாது. நெய் ஏன் ஊற்றுறோன்னா நமக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் உருண்டை பிடிக்கிறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம 5 நிமிஷம் ரெடியாக இருங்க. ஏன்னா வெல்லத்தை நம்ம ஒரு அடுப்பில் காய்ச்சிக்கிட்டு நம்ம இதை ஒரு அடுப்பில் இது பண்ணணும்னா நம்ம டக்குன்னு வெல்லம் கரைஞ்சோடனே அப்படியே எடுத்து வடித்து ஊற்றிட்டோம்னா டக்குன்னு இதாகிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. ஆறுனோடனே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் வாமாக இருக்குதுங்க, ஓரளவுக்கு சூடு குறைஞ்சிருச்சு. நம்ம கையில் நெய் தடவிக்கிட்டு நம்ம வந்து அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நமக்கு எந்த சைஸுக்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸுக்கு பிடிச்சிக்கலாங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். பொட்டுக்கடலை, தேங்காய், முந்திரியெல்லாம் நெய்யில் வறுத்து போட்டுருக்குறோம் இல்லைங்களா, சூப்பராக இருக்கும். 2-3 நாளைக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி விரிசல் இல்லாமல் நான் எல்லா உருண்டையும் உருட்டிட்டு காட்டுறேங்க. இதை நம்ம நாட்டு சர்க்கரையும் சேர்த்திக்கலாங்க, கருப்பட்டியில் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம சுக்கு வெல்லம் போட்டு செய்யலாம். நமக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி செஞ்சுக்கலாம். ஒயிட் சர்க்கரையும் செய்யலாம். என்ன மாதிரி நமக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க. நமக்கு உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம ரேஷன் அரிசியில் செஞ்சது மாதிரியே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த குண்டு அரிசியில் செய்கிறது. அப்படி உங்களுக்கு ரேஷன் அரிசி இல்லைன்னா இட்லி அரிசி இருக்குது இல்லைங்களா, குண்டு அரிசி, அதில் செய்யுங்க. இல்லை அந்த அரிசியும் இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக இட்லி அரிசிக்கு நம்ம ஊற வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரிசியிலேயே நீங்கள் செய்யுங்க. இது வந்து நம்ம டக்குன்னு நமக்கு செஞ்சிடலாங்க. ஒரு சாட்டர்டே சண்டேல கூட செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாங்க. நீங்கள் இனிப்பு அதிகமாக வேணுன்னா இன்னும் இனிப்பு அதிகமாகவே நீங்கள் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நமக்கு எந்த விதமான இதுவும் நம்ம சேர்க்கலை. மாவு பொருள், கார்போஹைட்ரேட் மிகுந்தது. ரொம்ப வளர்கிற குழந்தைங்கள ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது கூட என்ன பாதாம் பருப்பு, பிஸ்தா அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்துல இன்னும் டேஸ்ட்டை நான் குழந்தைங்களாம் கொடுத்தோன்னா இன்னும் நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.